ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு செயலாளர் வர சொல்லி சேர் மட்டும் ரெடி. மூணு சேர் வர சொல்லி.
வழங்கும் விழா. இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்த வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை.
அது எப்படி அப்படின்னா இவனுக்கு தியாகத்தான் பேசியிருக்கேன்.
அந்த குரூப்ல பிரியங்கா சொல்லுதுல, பிரியங்கா கால்.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்க இடம், குடியிருக்க வீடு இது வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது கலைஞர் கனவு இல்லம் என்று சொல்லி ஒரு வீட்டுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம். இது கலைஞர் கனவு இல்லம்னு ஏன் வந்ததுன்னா, கலைஞர் முதல்ல கொடுத்தார். இதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு கலைஞர் காலத்தில் இதை கொடுத்தாங்க. விடுபட்டு போன பயனாளிகளுக்கெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து நீங்கள் அதில் கொஞ்சம் கூட குறைய போட்டு கட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும். நாங்கள் கொடுக்குற பணம் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டு உங்கள் வசதிக்கேற்ற கட்டுகிற நேரத்தில் அது ஒரு நிரந்தரமான குடியிருப்பாக உங்களுக்கு இருக்கும். இது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தந்தையாருடைய கனவை நிறைவேற்றுகிற முறையில் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு மொத்தம் இதுவரை ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது பேர் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இதே மாதிரி உங்களை மாதிரி பயனாளிகள் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது பேர் கொடுத்துருக்கோம். அதனுடைய மதிப்பு எவ்வளோன்னா எழுபத்தி எட்டு கோடியே எழுபத்தஞ்சி லட்ச ரூபா இந்த வீடு கட்டுறதுக்காக நாம் கொடுத்துருக்கோம். நம்ம அருப்புக்கோட்டை யூனியனை பொறுத்தளவிற்கு இதுவரைக்கும் இரநூத்தி எழுபத்தெட்டு பேர் கொடுத்துருக்கோம். இன்றைக்கு ஒரு எண்பத்தி மூணு பேர் கொடுக்குறோம். மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி ஒரு பேருக்கு பன்னெண்டு கோடி அறுபத்தி மூணு லட்ச ரூபாய் செலவில் இன்றைக்கு நாம் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி சாத்தூருக்கு முந்நூற்றி இருபத்தோரு பேருக்கு கொடுத்துருக்கோம். விருதுநகருக்கு நூற்றி எண்பத்தெட்டு பேருக்கு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒவ்வொரு நேரமும் நாங்கள் முயற்சி எடுத்து இன்றைக்கி நூறு பேருக்கு நாங்கள் கொடுக்குறோம்னா அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் முயற்சி எடுத்திருக்காரு, பிஓ முயற்சி எடுத்திருக்காங்க. அவங்கெல்லாம் முயற்சி எடுத்து அந்த பணியை செய்து நான் அவ்வப்போது செய்கிறேன்னு சொல்லு சொல்லுகிற நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு புது கலெக்டர் வந்திருக்கார், ஒரு இளைஞர், நல்லா வேலை செய்யக்கூடியவர், திருநெல்வேலியில் கார்பரேஷன் கமிஷனராக இருந்தவர். நல்ல முறையில் அங்கே பணியாற்றிய காரணத்தால் தான் நம்முடைய மாவட்டத்திற்கு அவரை மாவட்ட ஆட்சித் தலைவராக போட்டிருக்கிறார்கள். நமக்கு பணி செய்வதற்காக அவர் வந்திருக்கிறார்கள். அவருடைய இளமைக்கும் வேகத்திற்கும் இந்த மாவட்டம் ஒரு பொருத்தமான மாவட்டம். இந்த மாவட்டத்தில் வளர்ச்சி பணிகளை செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கே இருக்கிற அதிகாரிகளும் உங்களோடு ஒத்துழைத்து உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கும் அரசாங்கத்திற்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கும் இங்கே இருக்க அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த பணிகளை நாம் எல்லாம் இணைந்திருந்து நம்முடைய மாவட்டத்தோட வளர்ச்சி பணிகளை செய்வோம் என்று சொல்லி வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் உடனடியாக வீடு கட்ட ஆரம்பிங்க. மழை காலம் வந்தால் நின்றோம், மழை காலம் வந்தால் நின்றோம். முதல்ல பேஸ்மெண்ட்டம் போட்டோம்னா எழுபத்தஞ்சி லட்ச ரூபா எழுபத்தையாயிரம் ரூபா கொடுத்துருவோம். முதல்ல பேஸ்மெண்ட்டை போட்டோம்னா எழுபத்தையாயிரம் ரூபா கொடுத்துருவோம். கடகடன்னு முடிச்சு நீங்கள் எவ்வளோ வேகமாக நீங்கள் முடிக்கிறீங்களோ அவ்வளோ வேகமாக பணம் வரும். நீங்கள் முடிக்காமல் இருந்தீங்கன்னா பணம் லேட் ஆகும். லேட் ஆகுறது என்ன ஆகும், வேற ஆளுக்கு போயிடுவோம். நீ கட்டி வச்சிருப்பிய ரூபா வர லேட் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ முந்திரியிலும் முந்திரகை பணியாரம் சொல்லுவோம்ல, அது மாதிரி முந்திரவங்களுக்கு கடகடன்னு உங்கள் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேகமாக வேலையை முடிக்கணும். எல்லாரும் எல்லாரும் சந்தோஷமாக நம்ம தொழிலுக்கு நூறு பேர் வாங்குறீங்க. எல்லாரும் தலைவர் பேரை சொல்லி நீங்கள் வீடு தச்சு பண்ணும்போது தளபதி ஸ்டாலின் பேரை சொல்லி தச்சு பண்ணும். அவர் தான் ரூபா கொடுத்தார் உங்களுக்கு. ஆகவே அந்த ஆட்சிக்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி, முதல்ல நம்ம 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 மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தில் வேறு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் போனீங்களா சார்? போனீங்களா? ஃபஸ்ட் இதுதான் கரெக்டுக்கு நம்ம மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன். அவரை இந்த நேரத்தில் வாழ்க்கை தொடர்ந்து நீங்கள் அரசு நிகழ்ச்சி நடத்த வேண்டும். அந்த நிகழ்ச்சியெல்லாம் பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அவருக்கும் ஒரு வேண்டுகோளை சொல்லி நன்றியோடு அமர்கிறேன்.
Kandasamy Ayyanar, Kavitha Sundararajan,
ஐயா ஐயா பாருங்க. அம்மா அம்மா கொஞ்சம் பேக்ல வாங்க, பேக்ல வாங்க. ஓகே.
Athipatti Kumar Nagarajan.